வாழ்வின் ஒற்றைச் சாளரமாக வானொலி இருந்த காலம் அது. இப்பொழுது மாதிரி தொலைக்காட்சி, இணையதளம், கைபேசி போன்றவைகள் போல இல்லாத காலம் அது. வாழ்வில் இரண்டர கலந்திருந்தது வானொலி. செய்தித்தாள் இருந்தாலும் உடனடி செய்திகளுக்கு வானொலி தான். வானொலியின் காலை மாலை செய்தி நேரங்கள் பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரியும். தேர்தல் நேரங்களில் முடிவுகளை தெரிந்து கொள்ள குழு குழுவாக அன்பர்கள் வானொலியின் முன் அமர்ந்திருப்பார்கள். ராப்பகலாக கைதட்டல்கள், வெடி சத்தம், சில சமயங்களில் கைகலப்பு கூட வந்துவிடும். டேப் ரிக்கார்டரும் அவ்வளவு புழக்கம் இல்லாததால் திரை இசைகளுக்கு வானொலிதான் ஒரே அடைக்கலம். சிறந்த திரைப்பட பாடல் ஒரு வீட்டிலிருந்து சத்தமாக கேட்டால் நடந்து செல்கிற பெருமகனார்கள் நின்று கேட்டுவிட்டு செல்வதுண்டு. ஏனென்றால் போனால் வராது. ஞாயிறு 3 மணிக்கு வரும் நாடகம் மிகவும் பிரபலம். வீடே வானொலியின் முன் அமர்ந்து கேட்டு ரசிப்பதுண்டு. சில நேரம் சேர்ந்தே அழுவதுண்டு. கர்நாடக சங்கீதம், மேள கச்சேரி, வாத்திய இசை போன்றவைகளை கேட்டு ரசிக்கிற உயர் ரசிக கூட்டத்தாரும் உண்டு. சில நேரங்களில் சினிமா ஒளிச்சித்திரம் ஒளிபரப்பதுண்டு. திரைப்படம் அப்படியே மனக்கண்ணில் ஓடும். வானொலிக்கு தையற்கடைக்காரரிடம் சொல்லி சட்டை தைத்து போடுகிறவர்களும் உண்டு. அந்த அளவுக்கு ஒரு நேசம். அந்த காலத்தில் வானொலி என்கிற இதழ் தொடர்ந்து வரும். அதில் வரப்போகிற வானொலி நிகழ்ச்சிகள் முன்கூட்டியே தெரிவிக்கப்படும். அதை இரவல் வாங்கி நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்கிற நண்பர்களும் உண்டு. வானொலிக்குள் யாரோ அமர்ந்து பேசுவதாக சில குழந்தைகள் நினைப்பதுண்டு. வானொலிக்குள் யாரோ அமர்ந்து பேசுவதாக சில குழந்தைகள் நினைப்பதுண்டு. கிராமத்துக்கு ஒருவர் வீட்டில் வானொலி நிகழ்ச்சிகளை ஒலிபெருக்கியால் ஒலிபரப்பச் சொல்லி அந்த நபருக்கு சன்மானமும் அரசு கொடுத்தது. ரேடியோ இன்ஸ்பெக்டர் என்கிற ஒருவர் வந்தால் அந்த தெருவே பரபரப்பாகிவிடும். லைசன்ஸ் இல்லாமல் வானொலி வைத்திருந்தால் அவர் அபராதம் போட்டு விடுவார். கிராம சமுதாயம், வேளாண்மை நிகழ்ச்சிகள் கிராம பகுதிகளில் வெகு பிரசித்தம். இலங்கை ஒலிபரப்பு ஸ்தாபனத்தை சொல்லவே வேண்டாம், அவ்வளவு அருமை. இப்பொழுது FM, online radio போன்றவைகள் இருந்தால்.